Hi viewers, cloud news Tamil top சேனல்ல உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்பது நான் சதீஷ். இன்னைக்கு வந்து நம்ம எபிசோட்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அண்ட கற்பம் அப்படிங்கிற டைட்டில தான் பார்க்க போறோம். இது என்ன அண்ட கற்பம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயத்துங்களை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது ரிலேட்டடா தான் இந்த எபிசோடு வந்து அமைய போகுது. என்ன பண்ணா, இன்றைய காலகட்டத்துல வந்து நிறைய போதைப் பொருட்களும் மது மாது இந்த மாதிரியான பழக்க வழக்கத்துங்களை ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் வந்து அதிகமாவே இருக்காங்க. இதனால என்ன மாதிரியான உபாதைகள்ல வந்து அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா, நரம்பு தளர்ச்சி மெயினா ஏற்படுது. அதே போல ஆண்மை குறைவு அப்படிங்கிற விஷயமும் ஏகப்பட்டது ஏற்படுது. அதுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னா, கண்டிப்பா வந்து ஒரு தொடர்பு இருக்கு. இந்த அண்ட கற்பத்திற்கும் இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்திற்கும் நிறைய வந்து தொடர்பு இருக்கு. அண்ட கற்பத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்பு வந்து கத்தியால குத்துனாலும் க வெட்டினாலும் எதுவுமே ஆகாத அளவுக்கு நம்ம உடம்பு வந்து திடமாக மாறும், கல் போல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்றாங்க. இந்த அண்ட கற்பம்ங்கிற அந்த கற்பத்தை நம்ம உட்கொள்ளும் பட்சத்துல இப்படி எல்லாம் நம்ம உடம்பு மாறுமா. அது மட்டும் அல்ல, இப்ப தாகம், பசி, தூக்கம் இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காதுங்கிறாங்க. சோர்வும் வந்து உடல்ல துளி கூட இருக்காதுங்கிறாங்க. எத்தனை பெண்களை பாலுறவு செய்தாலும் அவர்களுக்கு வந்து ஆஹ் கட்டிவிடும் அப்படிங்கிறதும் இந்த கற்ப முறையில சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆஹ் கெடுதலுக்காக வந்து யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஆக்சுவலா இது என்ன அப்படின்னா, ஏன் இதை சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்துல நிறைய மாத்திரைகளை பயன்படுத்தி ஏகப்பட்ட பேர் நாசமாயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கருத்துக்காக தான் வந்து இதை நான் சொல்றேன். அப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. இது வந்து எதுக்கு அப்படின்னா, கற்பங்கள் வந்து சித்தர்கள் உட்கொண்டாங்க அப்படின்னா உடம்பு வந்து திடமா வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமான உடல் அமைப்பை வச்சுக்கிறதுக்கும் மட்டுமே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான விஷயத்துக்கு மட்டுமே இது போல கற்பங்களை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஆணித்தனமா சொல்லிட்டு எப்படி செய்யறது அப்படிங்கிற முறையும் நான் சொல்றேன். இது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் வீடியோ மட்டும்தான். இதை வச்சு யாரும் தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. இந்த விஷயத்தை வந்து போகநாதர் சொல்லியிருக்காரு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போகர் ஏழாயிரம் அப்படிங்கிற புக்ல வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட கற்பம் அப்படிங்கிற டைட்டில வந்து சொல்லிட்டு வராரு. என்ன சொல்றாரு, இது எப்படி செய்முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ பாத்துடலாம். ஆக்சுவலா கோழி முட்டை அண்டம் அப்படின்னாலே பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும், உருண்டை அப்படி உலகம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து என்னன்னா சின்னதா மாறுபட்ட மாதிரி அண்டம் அப்படிங்கிறது கோழி முட்டையும் சொல்லுவாங்க. ஸோ அதே தான் சாதாரணமான நம்ம பிராய்லர் கோழி முட்டை கிடையாது. கருங்கோழி, நாட்டுக்கோழிலேயே கருங்கோழிய தனியா வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து அதே போல ஒரு சேவல், இந்த கருங்கோழியும் சேவலும் ஒன்னா விட்டு அது ரெண்டு இணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த கருங்கோழி இடக்கூடிய முட்டையை எடுத்து தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, மொத்தமா நமக்கு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வந்து இந்த கற்பத்தை சாப்பிட சொல்றாங்க. அப்போ வந்து நாற்பத்தி எட்டு முட்டைகள் நமக்கு தேவைப்படும். அது எப்படி அப்படின்னா, இருபது நாளைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம மூடி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நான் சொல்றேன் அது என்ன விஷயம் அப்படிங்கிறது. ஒரு கல்வத்தை எடுத்து இந்த கருங்கோழி இட்ட முட்டையை வந்து அந்த கல்வத்துல பாதி அளவுக்கு கல்லுப்பை வந்து நம்ம பொடி செய்து பாதி அளவுக்கு நம்ம கல்லுப்பை போட்டுறணும். அதுக்கப்புறம் நடுவுல இந்த முட்டையை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலையும் முட்டைக்கு மேலையும் கல்லுப்பை போட்டு மூடிடணும். மூடுனதுக்கு அப்புறம் ஒரு படி அந்த ஆகாச கருடம் கிழங்க வந்து சித்தர்கள் இன்னொரு பேர்லயும் வந்து குறிப்பிடுறாங்க. என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொல்லன் கோவை கிழங்கு அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அந்த பேரையும் சொல்லியிருக்காங்க. அந்த கொல்லன் கோவை கிழங்கு சாறு ஒரு படி எடுத்து இந்த உப்புக்கு மேல நம்ம வந்து ஒரு படி சாறை ஊத்தி இந்த கல்வத்தை மூடி இருபது நாளைக்கு வச்சிடணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருபது நாளுக்கு வச்சு எடுத்ததுக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உப்போட அந்த சாரும் சேர்ந்து இறுகி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி இறுகினதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, மறுபடியும் அந்த கொல்லன் கோவை சாறை நிறைய ஊத்தி திருப்பி வந்து அதை வேக வைக்கணும், அவிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி அவிச்சு நம்ம அவியல் முட்டை எப்படி எடுப்போமோ அதே மாதிரி முட்டையை வெளியே எடுத்து அவிச்சதுக்கு அப்புறம் முட்டையை வெளியே எடுத்து ஒரு முட்டைய காலையும் மாலையும், அதாவது ஒரே முட்டையை பாதியா வெட்டி காலையும் மாலையும் உட்கொண்டு வந்தோமே ஆனால் பசி, தாகம், சோம்பல் இது எதுவுமே இருக்காது, தூக்கமும் வராது, உடம்பு வந்து கல் போல் ஆகும், உடம்புல வந்து கத்தி குத்துனாலும் வெட்டுனாலும் எதுவும் ஆகாது. இதை வந்து யாரும் மேக்சிமம் ட்ரை பண்ணாதீங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்றைய காலகட்டத்துல வந்து ஒவ்வொருத்தருடைய உடம்பு பக்குவங்களும் மாறுபடும். அதே மாதிரி அது வந்து நமக்கு ஒரு குரு வழி இல்லாம நம்ம இது மாதிரியான செயல்களை செஞ்சோம் அப்படின்னா வேற மாதிரியான சைடு எஃபெக்ட் உபாதைகளை நமக்கு ஏற்படுத்திவிடும். எதுவுமே நல்லதா வந்து முடியாது. ஸோ இதெல்லாமே நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை வந்து அழியாம காக்கணும் அப்படிங்கறதுக்காக மட்டுமே இது போல விஷயத்துங்களை நான் படிச்சது எடுத்து சொல்லணும் அப்படிங்கறதுக்காக மட்டுமே இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். நீங்களும் வந்து இதை ஜஸ்ட் தெரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான்.
மேக்சிமம் வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு நல்வழிய பின்பற்றுங்க. நல்ல மனிதனாக ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து நம்ம மனசை வந்து ஒருமுகப்படுத்தி டிராவல் பண்ணோம் அப்படின்னாலே இந்த மாதிரியான கெடுதல்கள்ல இருந்து நம்ம விடுபடலாம். போதைப் பொருள், போதை பழக்கம், மது, மாது இந்த மாதிரியான பழக்கத்துல இருந்து நம்ம விடுபடுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பா வந்து நமக்கு அமையும். அப்பதான் நல்லொழுக்கம் வரும் பட்சத்துலதான் நிறைய வந்து தேவையில்லாத சிந்தனைக்கு போக மாட்டோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா நிறைய குடும்பங்கள் வந்து நாசமாகிற காரணமே இந்த போதை பழக்க வழக்கங்கள் தான், மது மாது பழக்க வழக்கங்கள் தான். என்ன அப்படின்னா இந்த மதுவால நரம்பு தளர்ச்சி அல்லது ஆண்மை குறைவு ஏற்படும் பட்சத்துல இளைஞர்களின் குடும்பங்கள் வந்து கேள்விக்குறியா மாறிடுது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ளக்காதல் ஏற்படுது, அதனால வந்து அவங்களோட லைஃபே ஸ்பாயில் ஆயிடுது. இவன் இவனால வந்து இயலாமையா போகும்போது குடும்பங்கள் வந்து ஒண்ணுக்கெல்லாம் போயிடுது. இன்கேஸ் குழந்தைங்க இருந்தது அப்படின்னா அந்த குடும்பம் வந்து யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைங்களுடைய ஃபியூச்சர் எல்லாமே கேள்விக்குறியா மாறிவிடும். ஸோ அதனால அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள்ல இருந்து மீண்டு ஒரு நல்ல மனிதனாக நம்ம வாழ்க்கை எதுக்காக வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய வந்து வாழ்றதுக்கு நம்ம முயற்சிப்போம். சரி, எது எப்படியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. ஒரு நல்ல கருத்தை சொல்லி முடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். ஓகே, நன்றி, வணக்கம்.